இயேசுடைய ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும். ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்க ரெண்டு பொக்கிஷம் என்ன? இயேசுடைய ரத்தம். நீங்கள் எவ்வளோ பெரிய பாவத்தில் வாழ்ந்திருந்தாலும் நீங்கள் மனம் திரும்பி இயேசுனிடத்தில் வந்துட்டீங்கன்னா அந்த இயேசுடைய ரத்தமானது உங்களை முழுவதுமாக கழுகிரும். தலை முதல் கால் வரைக்கும் கழுவும், கண்களை கழுவும், நாவை கழுவும், கைகளை, சரீரத்தினுடைய அத்தனை உறுப்புகளையும் சுத்திகரிக்கும், பரிசுத்தமாக்கும். உங்களை ஒரு பரிசுத்தவானாக அந்த இயேசுடைய ரத்தம் மாற்றிவிடும். ஒன்று யோவான் ஒன்று ஏழுலேயும் ஒன்பதுலேயும் படித்து பாருங்கள். அது அந்த கிரியைகளை இயேசு இயேசுடைய ரத்தம் நமக்கு செய்யும். நீங்கள் விசுவாசிச்ச போதும், அது உங்கள் சரீரத்துக்குள்ளே வரும், உங்கள் உள்ளத்துக்குள்ளே வரும். உங்களை முழுவதுமாக இயேசுடைய ரத்தமானது கழுகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி நீங்கள் இயேசுடைய ரத்தத்தினால நீங்கள் என்ன செய்வீங்கன்னா சாத்தானை ஜெயிச்சிடலாம், அந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆயிடலாம். அப்புறம் உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் தந்திருக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் என்ன? தேவனுடைய வார்த்தை, இந்த வேத வசனம். இந்த சாட்சியின் வசனத்தினால நீங்கள் சாத்தானை ஜெயிச்சிடலாம்.